ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்கிற இந்த விஷயத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீடியோஸ் போடும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்க எனக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் வந்து வீடியோஸ் வந்து அவ்வளோவா போட முடியல, வேலைக்கும் போகவும். இப்போ நான் லைவ் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் கம்மியாயிட்டீங்க. என்னோடய ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு நிரந்தரமாக கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது என்ன அப்படின்னா, உங்களால் என்னுடைய லைவ் வீடியோஸ் பார்க்க முடியல அப்படின்னா அப்புறமா கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். எப்போவுமே நீங்கள் வந்து எனக்கு கண்டினியூவாக ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்னு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்ககிட்ட கேட்குற பெரிய ரெக்வஸ்ட்டு. இப்போ என்ன அப்படின்னா, நம்மளுடைய வேலுநாச்சியார் பிறந்த ஊரான சிவகங்கை சீமையில் இந்த அளவுக்கு சூப்பரான காய்கறிகள்லாம் கிடைக்கிதுங்க. அதை தான் இன்றைக்கி நான் சந்தையில் வாங்கின காய்கறிகள் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது தக்காளி தாங்க இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த தக்காளி எவ்வளோ அப்படின்னா 2 கிலோ 50 ரூபாய்னு விற்றாங்க. இங்கே எப்போவுமே புதன்கிழமை தாங்க சந்தை. பாருங்கள், இந்த அளவுக்கு காயாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டு, ரொம்ப காயாக வாங்கினீங்க அப்படின்னா வெயிட் வந்து அதிகமாக இழுக்கும். 10 தக்காளி இருக்கிற இடத்துல 5 தக்காளி தாங்க இருக்கும். ஏன்னா காய்க்கு வந்து வெயிட் அதிகமாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து அதாவது 1 கிலோ தான் வாங்கினேன். 1 கிலோ வாங்கும்போது 50 ரூபாயின்னு சொன்ன தக்காளி வந்து 1 கிலோவாக வாங்கும்போது 30 ரூபாயின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா 2 கிலோவாக எடுத்தால் 50 ரூபாயின்னு சொன்னாங்க. அடுத்ததாக வந்து சக்கரவள்ளி கிழங்கு தாங்க வாங்கியிருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு 1 கிலோ 50 ரூபாயின்னு சொன்னாங்க. நான் அரை கிலோ கேட்டனால 30 ரூபாயின்னு சொன்னாங்க. சரி 1 கிலோ வாங்கிடலான்னு சொல்லிட்டு 1 கிலோ வாங்கிட்டேன். அடுத்ததாக கடலைப்பருப்பு 20 ரூபா, ஜீரகம் 10 ரூபா. இது வந்து வெங்காய வடகங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி வறுத்து கூட சாப்பிடுவேன். ஒரு பேக்கெட் 10 ரூபா, 2 பேக்கெட் வாங்கினேன் 20 ரூபாயின்னு. இது என்ன அப்படின்னா கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலை 20 ரூபாயின்னு சொல்லிட்டாங்க. எல்லா விலைவாசியும் கூடிருச்சு அப்படின்ட்டாங்க. என்னங்க பண்ணுறது? அடுத்ததாக வந்து மாங்காய் தாங்க. இப்போ மாங்காய் சீசனில் மாங்காயை மிஸ் பண்ணலாமா? ஸோ அதனால் மாங்காய் வாங்கிட்டேன். மாங்காயும் 20 ரூபாங்க. வாழைக்காய் தாங்க. வாழைக்காய் வந்து ஒரு மாதிரி பழுக்கிற மாதிரி இருந்துச்சு. இல்லை நான் தொட்டு பார்த்தேன், நல்லா கல் மாதிரி இருந்துச்சு. 10 ரூபாயின்னு சொல்லி வாங்கினேன். இது வந்து ரெகுலராக நான் எப்போயுமே ஒரே அண்ணாக்கிட்ட வாங்குவேன் வாழைப்பழம் வாழைக்காலாம். அதனால் 10 ரூபாய்க்கு எப்போயுமே 5-6 கொடுப்பாரு எனக்கு. இது வந்து முள்ளங்கிங்க. நான் தேடி தேடி அலைஞ்சேன். 20 ரூபாய்க்கு 2 முள்ளங்கி தான் இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஒரு இடத்துல 10 ரூபாய்க்கு 3 முள்ளங்கி இருந்துச்சு. இது 10 ரூபா தாங்க பச்சை மிளகாய். இது வந்து கத்திரிக்காங்க. நான் எப்போயுமே இந்த ஐயாட்ட தான் வாங்குவேன் வார வாரம். போன வாரம் வந்து மாற்றி வாங்கிட்டு நல்லாவே இல்லை கத்திரிக்காய். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தோட்டத்து கத்திரிக்காய் 20 ரூபா அரை கிலோ. அடுத்ததாக வந்து வெண்டைக்காய். இதுவும் வந்து இந்த ஐயா தான் கொண்டு வருவாங்க, அவங்க தோட்டத்தில் விளைவிக்கிறது. இது வந்து அரை கிலோ 30 ரூபாயின்னு சொன்னாங்க. நான் எப்போவுமே வாங்குற ரெகுலர் கஸ்டமர்னால எனக்கு 20 ரூபாயின்னு கொடுத்தாங்க அரை கிலோ. சூப்பராக இருந்துச்சு. நல்லா பிஞ்சு காய்ங்க. நல்லா எனக்கு என்னோடய குழந்தைங்களுக்கு இதில் வந்து வெண்டைக்காய் மண்டி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக வந்து இது வந்து கருணக்கிழங்குங்க. எல்லா இடத்துலையும் பக்கத்தில் போய் பார்த்தோம்னா ஒரு 10 கருணக்கிழங்கு வச்சு 20 ரூபாயின்னு சொன்னாங்க. லாஸ்ட்டாக போய் தேடும் போது 20 ரூபாய்க்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. பாதி இது வந்து நான் கட்டப்பையில் வச்சுருக்கேன். இஞ்சி 20 ரூபா. அடுத்ததாக வந்து வெங்காயம், பண்ணாரி வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபாய்னு விற்றுச்சு.
சரி, எப்பயும் வாங்குற ரெகுலராக வாங்குற அம்மா தானே சொல்லிட்டு வாங்கினேன். அதில் பாருங்கள், ஒரு வெங்காயம் அழுகி போயிருக்கு. என்னங்க பண்ணுறது, அவங்களையும் சொல்ல முடியாது இல்லையா? அந்த வெயிலே இருக்கு இல்லையா காய் எல்லாமே, அதனால் ரொம்பவே அழுகி போயிடுச்சு. போடுற வெயில் மழை எல்லாமே இந்த விவசாயிங்களோட தலையில் தாங்க இருக்குது. இன்றைக்கெல்லாம் சரியான வெயில். அந்த வெயிலில் காலையில் 7 மணிலேருந்து 8 மணி, நைட்டு 8 மணி வரைக்கும் சந்தை நடக்குங்க. அது வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தாங்க. பாருங்கள், கட்டப்பையிலையும் கொஞ்சம் காய் இருக்குது. அதாவது வெங்காயம், அடுத்ததாக வந்து கருணக்கிழங்கும் வச்சுருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய லைவ் வீடியோ உங்களால் அந்த டைமிங்கில் பார்க்க முடியல அப்படின்னா அப்புறமா கூட நீங்கள் பார்த்து என்னுடைய லைவ் வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, tata, bye.